ஆண்டிப்பட்டியில் மன்னர் திருமலை நாயக்கரின் பிறந்தநாள் விழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் அருகே உள்ள மாமன்னர் திருமலை நாயக்கனாரின் நானூத்தி நாற்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி வட்டார நாயுடு நாயக்கர் மகாஜன சங்கம் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு ஆண்டிப்பட்டி வட்டார தலைவர் டி ஆர் என் ஜெயராமன் தலைமை தாங்கினார். வட்டார ஒருங்கிணைப்பாளர் எஸ் எம் ராஜா, கௌரவ தலைவர் சுப்பராஜ், வட்டார தலைவர் ஓய்வு ஆசிரியர் ஜெயராமன், செயலாளர் செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மேளதாளம் முழங்க தேவரோட்டம் ஆடியபடி ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக வந்து திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பாப்பமாள்புரம் மேல்தெரு பெண்கள் மூன்றாவது வார்டு கவுன்சிலர் பாலமுருகன் தலைமையில் சார்பாக முளைப்பாரிகளை தலையில் சுமந்து ஊர்வலமாக வந்து திருமலை நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் பல்வேறு அமைப்புகளும் இயக்கங்களும் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். ராஜகோபாலன்பட்டி இளைஞர் அணியினருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ராஜகோபாலன்பட்டி இளைஞர் அணியினருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மாமன்னர் திருமலைநாயக்கருடைய நானூத்தி நாற்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவுக்கு வர
தமிழ்நாட்டுக்கே ஒரு சொந்தம். தம்பி, அனாவசியமா எங்க வழியில குறுக்கிட.
இளைஞர் பெருமக்கள் தயவு செய்து ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இளைஞர் பெருமக்கள் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். போக்குவரத்திற்கு இடையில்லாமல் முளைப்பாரி வைக்க இடமில்லாத காரணத்தினால் தயவு செய்து விழா கமிட்டிக்கு ஒத்துழைக்குமாறு இளைஞர் பெருமக்களை பாதம் தொட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் தயவு செய்து ஒத்துழைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டு.